நான் கடவுள்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே, ஏன் ஒவ்வொரு குடும்பத்துலேயும் பார்க்கும்போது கணவன் சரி இருந்தால் மனைவி சரியாக இல்லை, மனைவி சரியாக இருந்தால் கணவன் சரியில்லை, ரெண்டு பேருமே சரியாக இருந்தால் பிள்ளைங்க சரியில்லை, ஏன் இந்த மாதிரி குடும்பத்தில் ஏதாவது ஒரு யாருமே சரியில்லாமல் இருக்கிறாங்க, எங்கே பார்த்தாலும் அப்படி தான் இருக்குது அப்படின்னு ஆண்டவர்கிட்ட சொன்னேன். அப்போ ரெண்டு பேருமே ஒற்றுமையாக இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக ஒரு அழகான ஒரு வாழ்க்கை இருக்கும், அது நல்லா இருக்குமே, அதை நான் இது வரைக்கும் யார்கிட்டையும் பார்க்கலே, ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு நான் யோசிக்கும் போது ஆண்டவர்கிட்ட ஒரு சின்ன கேள்வி தான். கொஞ்ச நேரத்தில் எங்கள் தெரிஞ்சவங்க ஒருத்தர் அவங்க மனைவி இறந்துட்டாங்க. 60 வயசு திருமணம் நல்லா கொண்டாடி தான் அவங்களுக்கு இறந்துட்டாங்க. இறந்த உடனே அவங்க கணவர் வந்து அவங்கள ஆண்டவரை திட்டுறாங்க, கடவுளே இல்லை, அவர் இப்படி இருந்திருந்தா அப்படின்னு நிறைய சொல்கிறார். எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, ஏன் இப்படி சொல்கிறாரு அப்படின்னு. ஆண்டவரே, ஏன் உங்கள் மேலே கோவப்படுறாங்க? நீங்கள் 60 வயசு வரைக்கும் அவங்களுக்கு கூட்டி கொடுத்துருக்கீங்க, ஆயுசு நாட்களை சந்தோஷமாக இருந்திருக்காங்க, பிள்ளைகளையும் பிள்ளைகளையும் கண்டிருக்காங்க, உங்களுக்கு நன்றி சொல்லாமல் ஏன் டேடி உங்களை திட்டுறாங்க அப்படின்னு ஆண்டவர்கிட்ட சொன்னேன். அப்புறம் இன்னொரு நிகழ்ச்சியை என்னை காண வைத்தார். ஒரு குடும்பத்தில் ஒரு அம்மா இறந்துட்டாங்க. அந்த மனைவியை நேசித்ததுனால அவர் தன்னுடைய வீட்டிலேயே அந்த அம்மாவை புதைச்சி அந்த ஒரு சின்ன சிலை செய்து அந்த மனைவியை தெய்வமாக வழிபடுறார். தினமும் பூ அலங்காரம்லாம் பண்ணி அதுக்கிட்டேயே படுத்துட்டு இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆண்டவர்கிட்ட கேட்டேன், என்ன டேடி, நீ தானம்மா நல்ல இதுவாக கொடுத்தா எவ்வளோ நல்லா இருக்கும்னு, நல்ல இதுவாக கொடுத்தோம், அவங்க நன்றி சொல்லலை. ஒன்று மனைவியே கடவுளாக வணங்கி இருக்காங்க, கடவுளை மறந்து இப்படியாக ஜீவிக்கிறாங்க அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். அப்போ தான் நினச்சேன், ஆண்டவரே, நீங்கள் எல்லார் இடத்துலையும் ஒரு சரியில்லை, ஒருத்தர் சரி இருக்காங்க, நான் அது தப்பாக பேசிட்டேன், மன்னிச்சிருங்க, உங்களை மறக்கிற காரியங்கள் எனக்கு வேண்டாம், எனக்கு இப்படி வந்தது நல்லது அப்படின்னு நான் நினச்சேன். உங்களுக்கும் அப்படி தான் தோணுன்னு நினைக்கிறேன். Thank you.